நாலாம் நம்பர்னு சொல்லக்கூடிய நாலாம் நம்பர் 13, 22, 31, இதில் பிறந்தவங்களாம் நாலுக்குள்ளே வருவாங்க. இவங்க என்ன மாதிரி தொழில் செஞ்சால் இல்லை என்ன மாதிரி நிறுவனங்களில் வேலை செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, இவங்க மெஷினரிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கனரக பெரிய பெரிய மெஷினரிஸ் இருக்கு இல்லையா, மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மெஷினரி சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேர் அதில் இருப்பாங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான வியாபாரங்கள், அது சம்பந்தமான கம்பெனிஸில் வேலை செய்யலாம். இவங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட்ஸும் நல்லா வரும். அரசியலும் இவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோஸு, அந்த ஃபோட்டோ எடுத்து நம்ம அந்த மூலியமாக பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி வருவாங்க. அதே மாதிரி இப்போ இந்த டிரான்ஸ்போர்ட்ஸில் இல்லை ஆட்டோமொபைல் அப்படின்னு சொல்லக்கூடிய செக்மெண்ட்டு, டிரான்ஸ்போர்ட் செக்மெண்ட்டு, இது எல்லாமே machineries, transport, automobiles, photo studios, அந்த மாதிரி விஷயங்கள். அப்போது வந்து அரசியல், அதே மாதிரி வந்து ரியல் எஸ்டேட்ஸ்னு சொல்லக்கூடியது, கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லக்கூடியது, இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ரிலேட்டடான விஷயங்களும் இதில் சேர்ந்து பண்ணலாம். ஸோ அந்த vibration எல்லாமே இவங்களுக்கு இருக்குன்றதுனால இந்த மாதிரி துறை, இந்த மாதிரி தொழில் அமைச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வரும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லாவே இருப்பாங்க. டிரான்ஸ்போர்ட்ஸ்னால் நம்ம வந்து இப்போ கார்கோஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கார்கோஸ், லாஜிஸ்டிக்ஸ் அதெல்லாம் கூட இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும்.